பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு பின்னர் பிணை வழங்கப்பட்டிருந்த முப்பத்தொன்பது பேரில் பெண்ணொருவர் உட்பட எட்டு பேர் இன்று நீதிமன்றத்தினால் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர்.
இந்த சந்தேக நபர்கள் முப்பத்தி ஒன்பது பேரும் கொழும்பு நீதவான் அருணி ஆட்டிகல முன்னிலையில் இன்று ஆஜர்படுத்தப்பட்டிருந்தனர். இதன்போது பிரான்சிலிருந்து தனது பிள்ளையுடன் நாட்டை வந்தடைந்த போது கைது செய்யப்பட்டிருந்த பெண் ஒருவரும் மேலும் ஏழு பேரும் இன்று குற்றச்சாட்டுகளிலிருந்து விடுவிக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்டுள்ளனர்.
இந்த இடத்திலே எனக்கு எல்டிடி வழக்கு கொண்டு இந்த காத்தான்குடி போலீசார்கள் போட்டார்கள். அந்த வழக்கு வந்து ஒரு வருஷத்துக்கிட்ட உள்ளே இருந்து இப்போ ஆண்டவர் என்ன விடுதலை செஞ்சிருக்காரு. என் ஒய்ஃபும் என் குடும்பமும் கஷ்டப்பட்டு என்னை விடுதலை செஞ்சிருக்கின்றிலிருந்து.
என் புருஷனை விடுதலை செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் வழக்கு இன்னும் நீடிச்சு கொண்டே இருக்கிறது. இனியாவது என் புருஷனுக்கு பிரச்சனை வராமல், போலீசாரால் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கொள்ளும்படியாக நான் தெரிவிக்கிறேன். இன்னும் பிரச்சனை வருமெண்டா நாங்கள் குடும்பத்தோடு தீக்குளிப்போம்.
tamil அரசியல் கைதிகளின் வழக்கு இன்று எடுத்துக்கொள்ளப்பட்ட போது ஏற்கனவே பிணை வழங்கப்பட்ட முப்பத்தொன்பது கைதிகளுக்கு கைதிகளில் ஏழு பேர் விடுதலை செய்யப்பட்டார்கள் இன்று. அதே நேரம் பிரான்சிலிருந்து வந்த பெண் ஒருவரும் விடுதலை செய்யப்பட்டார். மற்றவர்களுடைய வழக்கு மீண்டும் சிறைச்சாலையில் இருக்கும் கைதிகளின் வழக்கு மீண்டும் இந்த மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிற்போடப்பட்டது. பிணையில் உள்ள கைதிகளுக்காக பயங்கரவாத புலனாய்வு பிரிவுகளுடன் கையெழுத்திடும் செயற்பாடு ஒரு மாதத்துக்கு ஒரு கால் அவர்களுடைய பிரதேசத்தில் இருக்கும் காரியாலயங்களில் கையெழுத்திடலாம் என்று சொல்லி இன்று ஒரு தளர்வு ஏற்பட்ட நிலையில் அவர்களுக்கான கட்டளை வழங்கப்பட்டிருக்கிறது.
இதேவேளை விடுதலை புலிகள் இயக்கத்தின் மீள் உருவாக்கத்திற்கு உதவி புரிந்ததாக பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ள மூன்று சந்தேக நபர்கள் பயங்கரவாத புலனாய்வு பிரிவினரால் இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். இவர்களுடன் ஏற்கனவே தடுத்து வைக்கப்பட்டிருந்த பதினைந்து கைதிகளும் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். இதன் பிரகாரம் பதினெட்டு பேரையும் எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் அருணி ஆட்டிகள உத்தரவிட்டுள்ளார்.